வணக்கம். நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு நாங்கள் பகிர்ந்துக்கிற போகிறோம். என்ன பகிர்ந்துக்கிற போகிறோம்னா, நான் இருக்கிறது ஆவுடையார்கோவில், அறந்தாங்கியில் இருக்கிற ஆவுடையார் கோவிலில் தான் இருக்கிறோம். இந்த ஆவுடையார்கோவில் மாணிக்கவாசகர்னால கட்டப்பட்டது, மாணிக்கவாசகர்னால உருவாக்கப்பட்டது. மாணிக்கவாசகர்னால உருவாக்கப்பட்ட மூணு கோவிலை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். பட்டுக்கோட்டை பக்கத்தில் பொது ஆவுடையார் கோயில், பொதுவாக நின்று திருப்பு வணங்கினால பொது ஆவுடையார் கோயில், பரக்கலக்கோட்டை அந்த ஊர் பேர். அடுத்தபடியாக ராஜாம்படம், அதாவது அதிராம்பட்டினம் பக்கத்தில் கொள்ளுக்காடு சின்ன ஆவுடையார் கோவில், அங்கே மாணிக்கவாசகர் லிங்கமாக வழிபட்ட தலம். அடுத்தது அங்கேருந்து காசு கொடுத்து கோயிலை கட்ட சொன்னது பெரிய ஆவுடையார் கோயில். இந்த மாதிரி மூணு ஆவுடையார் கோயில் இருக்கு. இந்த மூணு ஆவுடையார் கோயிலும் மாணிக்கவாசகர்னால உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலேயே மூணு ஆவுடையார் கோயில் இருக்கிற இடம் நம்ம இங்கே நிற்கிற பெரு ஆவுடையார் கோயில் தான். சின்ன ஆவுடையார் கோயிலில் மட்டும்தான் லிங்கம் இருக்கும். ரெண்டு திருவணி சங்கமாக இருக்கு, ரெண்டு அக்கினி இருக்கு. திருவேணி சங்கம் சொன்னாலே மூணு, ரெண்டு அக்கினி இருக்கு, ரெண்டு கண்கள் மாதிரி. அக்கினி ஆறு, அக்கினி தீர்த்த கடலு. மாணிக்கவாசகர் குளித்து சூரிய நமஸ்காரம் பண்ணது. மாணிக்கவாசகர் குதிரைக்கு கொள்ளு கொடுத்தனால அந்த ஊரு பேரு கொள்ளுக்காடு. மாணிக்கவாசகர் காசு கொடுத்து பெரியாவுடையார் கோயில் கட்ட சொன்னது குதிரை வாங்கின காசுக்கு. ராஜா தண்டிச்ச தண்டிக்க வந்துட்டாரு, நிறைய பிடிச்சி குதிரையா காட்டினாரு. அதே ஊர் தான் எல்லாமே சின்ன ஆவுடையார் கோயில். சின்ன ஆவுடையார் கோயிலே மாணிக்கவாசகர் தங்கிவிட்டார். கண்ணீர் விட்ட இடம். இறைவன் இமயமலையில கண்ணீர் விட்டனால தான் உத்திராட்சம் வந்தது. உத்திராட்சம் மாணிக்கவாசகர் கண்ணீர் விட்டனால தான் ரெண்டு அக்கினி வந்தது. தாய் வழி கருவறை, நம்ம இறந்துட்டால் அதுக்கு ஒரு வழி இருக்கும். அதுதான் சூரியனோட பார்வை. ரெண்டு அக்கினி திரிவேணி சங்கமம். மாணிக்கவாசகரை வணங்கினால் மோட்சம், ஒரு மாணிக்கவாசகரோட ஒரு மோட்சம் கிட்டும். அதான் மூணு கோயிலையும் நடந்து தரிசனம் பண்ணணும். பெரிய ஆவுடையார் கோயிலையும் சின்ன ஆவுடையார் கோயிலையும் பொது ஆவுடையார் கோயிலும். இது திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிக்கு பெரிய ஆவுடையார் கோயிலேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டா மத்தியானம் சின்ன ஆவுடையார் கோயிலுக்கு வந்துருவீங்க. நைட்டுக்கு பொது ஆவுடையார் கோயில் தரிசனம் பண்ணிடலாம். மாணிக்கவாசகரோட அது அருள் கட்டாயம் கிடைக்கும். எல்லோருக்கும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கணும். இதுதான் நான் சொல்ல வந்த ஒரு சின்ன கருத்து. இதில் ஏதோ பிளே கிளே இருந்ததுன்னா மன்னிச்சு விடுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும். சிவாய நம.